Abler H D கனடாவின் இன்றைய முக்கிய செய்திகள். இலங்கை செய்திகள்.
ரணில் விக்ரமசிங்கவின் அரசியல் நகர்வு, ராஜபக்சக்கள் தொடர்பில் விடுக்கப்பட்டுள்ள எச்சரிக்கை. விடுதலை புலிகளின் தலைவரை சந்திக்க கிடைத்த அரிய சந்தர்ப்பம், வைத்தியர் அர்ஜுனா நிகழ்ச்சி. பங்களாதேஷில் அமைதியின்மை, இலங்கை மாணவர்களின் தற்போதைய நிலை. இலங்கை ரூபாய்க்கு விரைவில் ஏற்பட இருக்கும் பெரும் ஆபத்து. முடிவுக்கு வரும் ரஷ்ய உக்ரைன் போர், ட்ரம்ப் அளித்த உறுதிமொழி. எய்ட்ஸ் நோய் குறித்து வெளியான அதிர்ச்சி தகவல். கட்சியில் இரண்டு லட்சம் பேருக்கு பதவி மற்றும் முப்பது அணிகளை உருவாக்கும் விஜய். தமிழ்நாட்டின் துணை முதலமைச்சர் உதயநிதியா அவரே சொன்ன தெளிவான விளக்கம். ரணில் விக்ரமசிங்க ஜனாதிபதியாக உள்ள தற்போதைய அமைச்சரவையில் ராஜபக்சேக்கள் அங்கம் வகிக்கின்ற போதிலும் அவர்களின் தேர்தல் தொடர்பான நிலைப்பாடானது தற்போது வெளிப்படையான அரசியல் மோதலுக்கு இட்டுச் சென்றுள்ளதாக அரசியல் ஆர்வலர்கள் தெரிவிக்கின்றனர். இந்த நடைமுறையானது ராஜபக்சேகளுக்கும் ஜனாதிபதிக்கும் இடையிலான பிளவை விரிவுபடுத்தும் சாத்தியம் உள்ளது எனவும் கூறப்படுகின்றது. ரணில் விக்ரமசிங்க நேற்றைய தினம் இருபத்தி இரண்டாம் அரசியலமைப்பு திருத்தத்தை வெளியிட்டதன் பின்னர் அரசியல் அரங்கில் பெரும் கேள்வி நிலைகள் தோன்றியுள்ளன. இதன் பின்னணியிலேயே இவ்வாறான எச்சரிக்கையை அரசியல் ஆய்வாளர்கள் முன்வைத்துள்ளனர். ரணிலின் இந்த நடவடிக்கையானது அவரது அதிகாரத்தை நிலைநிறுத்துவதற்கான ஒரு மூலோபாய நடவடிக்கையாக பார்க்கப்படலாம் என ஒரு சாராரின் கருத்துக்கள் அமையப்பெற்றுள்ளது. மேலும் ராஜபக்சேகளின் அரசியல் அபிலாஷைகளை குறைமதிப்பிற்கு உட்படுத்தும் சர்ச்சைக்குரிய மற்றும் கணிக்க முடியாத தேர்தல் நகர்வுக்கு களம் அமைக்கும் எனவும் கூறப்படுகின்றது. தமிழீழ விடுதலை புலிகளின் தலைவரை சந்திக்க தனக்கு வாய்ப்பு கிடைத்ததாகவும் அந்த சந்தர்ப்பத்தை என் வாழ்வில் மறக்க முடியாது எனவும் சாவகச்சேரி வைத்தியசாலையின் முன்னாள் பதில் வைத்திய அத்தியட்சகர் ராமநாதன் அர்ஜுனா தெரிவித்துள்ளார். தென்னிலங்கை தொலைக்காட்சி நிகழ்ச்சியொன்றில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே மேற்கண்ட விடயத்தை வெளிப்படுத்தியதாக அவர் கூறியுள்ளார். தொடர்ந்தும் கருத்து வெளியிட்ட அவர், பழைய காயங்களை மீள தொடாதீர்கள், அதில் இரத்தம் நிரம்பியிருக்கின்றது. அவ்வாறு தொட்டால் அதில் இருந்து இரத்தம் தான் பெருக்கெடுக்கும். இலங்கைக்குள் இந்த நிலை தொடருமானால் நாம் எவ்வளவு ஆண்டுகள் சென்றாலும் எமது நாட்டை முன்னேற்ற நிலைக்கு கொண்டு செல்ல முடியாது. தமிழ் மக்களுடைய பழைய பாதைகளை நாம் ஒருபோதும் மறக்கப் போவதில்லை. இதேவேளை எனக்கு போராட்ட தமிழீழ வரலாறு பற்றிய பரந்தளவான அறிவு இல்லாவிட்டாலும் போராட்ட கால நிகழ்வுகள் பற்றியும் அவர்களது வழியும் எனக்கு புரியும் என்றும் குறிப்பிட்டுள்ளார். பங்களாதேஷில் நிலவும் அமைதியின்மை காரணமாக பங்களாதேஷில் தங்கியுள்ள இலங்கை மாணவர்களின் பாதுகாப்பை உறுதிப்படுத்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக வெளிவிவகார அமைச்சு தெரிவித்துள்ளது.
அரசாங்கத்தின் வேலை ஒதுக்கீட்டு முறையை மாற்றக்கோரி மாணவர்கள் நடத்தும் போராட்டங்கள் தீவிரமடைந்துள்ளதால் வங்கதேசம் முழுவதும் ஊரடங்கு உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. நாட்டில் உள்ள மூன்று பல்கலைக்கழகங்களில் சுமார் ஐம்பது இலங்கை மாணவர்கள் கல்வியில் ஈடுபட்டு வருவதாக அமைச்சு சுட்டிக்காட்டியுள்ளது. வாகன இறக்குமதிக்கு எப்போது இலங்கை அரசாங்கம் அனுமதி வழங்குகின்றதோ அப்போது நாட்டின் கையிருப்பில் உள்ள அமெரிக்க டாலர்கள் வெளியேறி செல்லும். அவ்வாறு வெளியேறி சென்றால் இலங்கை ரூபாவின் பெறுமதி கடுமையான வீழ்ச்சியை சந்திக்கும் என்று கொழும்பு பல்கலைக்கழக பேராசிரியர் கோ அமிர்தலிங்கம் தெரிவித்துள்ளார். நாட்டில் ஏற்பட்டுள்ள கடுமையான பொருளாதார நெருக்கடியினை அடுத்து நாட்டில் பாரிய அரசியல் மாற்றங்கள் நிகழ்ந்தன. அதனைத் தொடர்ந்து சுற்றுலா பயணிகளின் வருகை, புலம்பெயர்ந்து வாழும் இளைஞர்கள் அனுப்பிய பணம் என்பன ஓரளவு பொருளாதாரத்தை வளமைக்கு கொண்டு வரும் பெரும் பங்காற்றியிருந்தன என்றும் பேராசிரியர் அமிர்தலிங்கம் சுட்டிக்காட்டியுள்ளார். பல உயிர்களை பழிவாங்கி எண்ணற்ற குடும்பத்தினரை துன்பத்தில் ஆழ்த்திய ரஷ்ய உக்ரைன் போரை முடிவுக்கு கொண்டு வருவேன் என்று அமெரிக்க முன்னாள் ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். உக்ரைன் ஜனாதிபதி ஜெலன்ஸ்கி மற்றும் ட்ரம்ப் இருவரும் தொலைபேசி வழியே பேசிக் கொண்டுள்ள போதே டொனால்டு ட்ரம்ப் இவ்வாறு தெரிவித்துள்ளார். அமெரிக்காவில் வரும் நவம்பரில் அதிபர் தேர்தல் நடைபெறவுள்ள நிலையில் குடியரசுக் கட்சிக்கான வேட்பாளராக முன்னாள் அதிபர் டொனால்டு ட்ரம்ப் அறிவிக்கப்பட்டுள்ளார். இந்த தேர்தலை முன்னிட்டு பல்வேறு வெளிநாட்டு தலைவர்களிடம் ட்ரம்ப் ஆதரவு கேட்டு பேசி வரும் நிலையில் உக்ரைன் அதிபர் லெசன்கி மற்றும் ட்ரம்ப் இருவரும் தொலைபேசி வழியே பேசிக் கொண்டுள்ளனர். இது தொடர்பில் ட்ரம்ப் வெளியிட்டுள்ள பதிவில், உக்ரைன் ஜனாதிபதி லெசன்கியும் நானும் தொலைபேசி வழியே இன்று பேசிக்கொண்டோம். எங்களுடைய உரையாடல் நன்றாக இருந்தது. அமெரிக்காவின் ஜனாதிபதி தேர்தலுக்கான குடியரசுக் கட்சிக்கான வேட்பாளராக நியமிக்கப்பட்டதற்காக எனக்கு அவர் வாழ்த்துக்களை தெரிவித்திருந்தார். இலங்கையில் கடந்த ஆண்டு எச் I V AIDS நோயால் பாதிக்கப்பட்டுள்ள நாற்பது குழந்தைகள் இனங்காணப்பட்டுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. குறித்த விடயத்தினை தேசிய பாலியல் நோய் மற்றும் எய்ட்ஸ் ஒழிப்பு திட்டம் தெரிவித்துள்ளது. இதேவேளை இந்த நோயால் பாதிக்கப்பட்ட வயோதிபர்களின் எண்ணிக்கை மூவாயிரத்தி நூற்றி அறுபத்தி ஒன்பதாக பதிவாகியுள்ளதாக தேசிய பாலியல் நோய் விசேட வைத்திய நிபுணர் வினோத் தர்மகுலசிங்க தெரிவித்துள்ளார். அத்துடன் எச் ஐ வியால் பாதிக்கப்பட்டவர்களின் எண்ணிக்கை இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டில் அறுநூற்றி ஏழு ஆகவும் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றில் அறுநூற்றி தொண்ணூற்றி நான்காகவும் பதிவாகியுள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. இது பதினான்கு சதவீதம் அதிகமாகும் எனவும் இந்த அறுநூற்றி தொண்ணூற்றி நாலு நோயாளிகளில் அறுநூற்றி பதிமூன்று பேர் ஆண்கள் எனவும் அவர் மேலும் சுட்டிக்காட்டியுள்ளார். இதற்கிடையில் பதினைந்து முதல் இருபத்தி நான்கு வயதுக்குட்பட்ட பதின்ம வயதினரிடையே எய்ட்ஸ் பரவுவது அதிகரித்து வருவதாக விசேட வைத்திய நிபுணர் தெரிவித்துள்ளார்.
நடிகர் விஜயின் தமிழக வெற்றிக் கழக கட்சியில் இரண்டு லட்சம் நிர்வாகிகளை நியமிப்பதற்கு முடிவு செய்யப்பட்டுள்ளதாக தகவல்கள் வந்துள்ளது. நடிகர் விஜய் தமிழக வெற்றிக் கழக கட்சியை தொடங்கி தீவிர அரசியலில் ஈடுபட்டு வருகின்றார். அவர் வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் போட்டியிட உள்ளதாகவும் அறிவித்துள்ளார். அவர் மக்களுக்கு பல நலத்திட்ட உதவிகளை செய்தும் மாணவ மாணவியருக்கு கல்வி ஊக்கத்தொகை வழங்கியும் சிறப்பித்து வருகின்றார். இந்நிலையில் தனது கட்சியின் பெயர் மற்றும் சின்னத்தை மக்களிடம் கொண்டு சேர்ப்பதற்கான வேலைகளை நடிகர் விஜய் செய்து வருவதாக கூறப்படுகிறது. இதற்காக பிரம்மாண்டமான மாநாட்டை நடத்தவுள்ளதாகவும் பேசப்பட்டு வருகின்றது. அதற்குரிய வேலைகளையும் கட்சி நிர்வாகிகள் தீவிரமாக செய்து வருகின்றனர். அதன்படி ஒரு மாநில மாநாடு, நான்கு மண்டல மாநாடு, மாவட்ட பொதுக்கூட்டங்களை நடிகர் விஜய் நடத்தவுள்ளதாக தெரிகின்றது. அத்தோடு மாநாட்டை முடித்துவிட்டு இருநூற்றி முப்பத்தி நான்கு தொகுதிகளுக்கும் விஜய் நடைபயணம் மேற்கொள்ள திட்டமிட்டிருப்பதாகவும் தகவல்கள் வந்துள்ளது. அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் தமிழ்நாட்டின் துணை முதலமைச்சராக போவதாக தகவல்கள் பரவிய நிலையில் அவரே விளக்கம் அளித்துள்ளார். சென்னை தேனாம்பேட்டையில் நடந்த திமுக இளைஞர் அணியின் நாற்பத்தி ஐந்தாவது ஆண்டு தொடக்க விழாவுக்கு மாநில இளைஞர் அணி செயலாளரும் அமைச்சருமான உதயநிதி ஸ்டாலின் தலைமை வகித்தார். அப்போது விழாவில் பேசிய அவர், நடந்து முடிந்த மக்களவைத் தேர்தலில் திமுக மற்றும் அதன் கூட்டணி கட்சிகளுக்கு நாற்பதுக்கு நாற்பது வெற்றியை கொடுத்த தமிழ்நாட்டு மக்களுக்கு நன்றி தெரிவித்துள்ளார். திமுகவுக்கு பெண்களிடையே ஆதரவு அதிகரித்துள்ளதெனவும் மகளிர் உரிமை தொகை திட்டம், விடியல் பயண திட்டம் ஆகியவை பெண்களிடையே ஆதரவை பெற்றுள்ளன. திமுகவில் எத்தனை அணிகள் இருந்தாலும் இளைஞர் அணிதான் முதன்மையானது. நான் துணை முதலமைச்சராக போவதாக வரும் செய்திகள் அனைத்தும் வதந்திகள் எனவும் குறிப்பிட்டுள்ளார்.